வணக்கம். துலாம் ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். துலாம் ராசியான உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தால் என்னென்ன நற்பலன்கள் செய்வார்? 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இத்தனை ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். எதற்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு கிரகம் மட்டும் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்து அந்த கிரகத்தால் சொல்லக்கூடிய பலன் என்பது வேற. 2025 4 ராஜ கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமருவது என்பது சாதாரண விஷயமே இல்லை. இதை எப்படி பயன்படுத்தி வெற்றி பெறுவது என்பதுதான் துலாம் ராசிக்காரர்களான உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய முடிவை உங்ககிட்ட தான் ஒப்படைப்பார் எப்பவுமே சனி பகவான். நீ எடுக்கிற முடிவு எதுவாக இருந்தாலும், அது நன்மையாக இருந்தாலும் நீங்கள் தான் அந்த முடிவை எடுக்கணும். அல்லது கெட்ட வழியில் செல்வதற்குண்டான வழியாக இருந்தாலும் அதை நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் கொடுத்து கெடுப்பார், கெடுத்து கொடுப்பார். இதற்கு அர்த்தம் சொல்லிட்டுங்களா? 6ஆம் இடத்தில் கொடுப்பார், 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் கெடுப்பார், ஏழரை சனியில் கெடுப்பார், 3ஆம் ராசிக்கு வந்தால் கொடுப்பார், அஷ்டம சனியில் கெடுப்பார், 11ஆம் ராசிக்கு வந்தால் அள்ளி கொடுப்பார். இப்போ உங்களுக்கு துலாம் ராசியான உங்களுக்கு 6ஆம் ராசிக்கு வரப்போகிறார். குறைஞ்சது ஒரு 5 வருஷமாக அர்த்தாஷ்டம சனியிலிருந்து 5ஆம் இடத்தின் சனியிலிருந்து உங்களுக்கு இந்த 5 ஆண்டு காலமாக தொல்லைகளும் துன்பங்களும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையே இல்லாமல் தடுத்து வந்த, அது எந்த உறவானா இருக்கட்டும், நட்பானா இருக்கட்டும், பகையானா இருக்கட்டும், அவர்களை இருக்கும் இடம் தெரியாமல் அவர்களை தெறிக்க விட்டு ஓட விடுவார் சனி பகவான். 6ஆம் இடத்தில் சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேதுக்கள் செவ்வாய் சூரியன் இருந்தால் கூட இத்தகையான நற்பலன்கள் கட்டாயம் நடக்கும். சரி, ஒரு கேள்வி வரும். இப்போ 1.5 வருஷமாக ராகு பகவான் 6ல் தான் இருந்தார், எந்த எதிரி போயிட்டாங்க, எல்லா எதிரியும் எங்கள் உயிரை தான் வாங்கினதாங்கன்ற ஒரு கேள்வி வரும். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தார். 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவானை கொடுக்க விடலை. இப்போ அந்த குரு பகவானும் மாற போகிறாரு, ராகு கேதுக்களும் மாறி உங்களுக்கு நற்பலன்களை தருவாங்க. இந்த நேரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய தொழிலுக்காக. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். நல்ல வீடு கட்டணும், திருமணம் நல்ல நிலையில் நடக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், நல்ல வேலையில் சேரணும், கை நிறைய சம்பாதிக்கணும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டம், நஷ்டம், துன்பம் அது அனைத்திலிருந்து விடுபட்டு நல்ல நிலையில் வாழணுன்ற ஆசையாக இருக்கலாம். அது பல வருஷம் கனவாக இருக்கலாம். அந்த கனவை நினைவாக மாற்றக்கூடிய காலகட்டம் என்பது உங்களுடைய இரு கரங்களில் சனி, குரு, ராகு, கேது தரப்போகிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்ல நேரம் வந்துச்சு இல்லையா, தலகணம் புரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாது, என்ன பேசுகிறோன்னு கூட புரியாது. இதை இந்த காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தாங்கன்னாக்கா நான் ஒரு கட்டுப்பாடுன்னு இருந்திருப்பேன், சொல்ல ஆள் இல்லையே, என்ன செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் சொல்கிறேன்ல, கேளுங்க. கேட்டு இந்த நேரத்தில் பல வருஷமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனை கடனாக இருக்குதா, அதை தீர்த்துருங்க, முயற்சி செய்யுங்க. அதுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, குரு 9க்கு வந்துடுறாரு, கேது பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு, ராகு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வராரு. இந்த நேரத்தில் எல்லா கிரகங்களும் யோகங்களை தரும். அந்த யோகமாகப்பட்டது நம்ம வீட்டிலே இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் உழைக்கிற கடினமான உழைப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கனவுகளை நினைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வழியில் நீங்கள் போகிறீங்கன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா?
நீங்கள் கெட்டு போகும்போது யாரும் வந்து வழிகாட்ட மாட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க. நல்லாக போகிறீங்கன்னு தெரிஞ்சால் ஒன்று நட்பாக மாறிடுவாங்க, இல்லைன்னா எதிரியாக மாறி தினம் தினமும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் மீறி தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். அதுவும் துலா ராசினா சாதாரண ராசி கிடையாது. பார்க்குற பார்வையை வச்சு இவங்க இதுக்காக தான் பார்க்குறாங்கன்றது துல்லியமாக கணக்கிடக்கூடிய ராசி துலாம் ராசி. அப்படி இருக்கும்போது இது நல்ல காலம். நல்ல காலம்னு கோடி கணக்கில் வரப்போகுது, லட்சக்கணக்கில் வரப்போகுதுன்னு சொல்ல உங்கள் கனவுகளை நினைவாக மாற்றலாம். நல்ல வேலையில் சேரலாம், நல்ல தொழிலை தொடங்கி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு உணவையும் உடையும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை தொடங்கலாம். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய திருமண தடையிலிருந்து நல்ல வரன் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவைகள், ஆசைகள் எதுவாக இருந்தாலும் இரட்டிப்பான நன்மைகளை தரக்கூடிய யோக காலம் இது. இந்த காலகட்டத்தை வீணாக்காமல் சும்மாவே இருந்து நாசம் பண்ணாமல் ஏதாச்சும் ஒன்று செய்து அடுத்தது எப்படி வருவார்? 6ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் மாறுவதை கண்டக சனி, அதுக்கப்புறம் அஷ்டம சனி, அதுக்கப்புறம் பாக்கிய சனி, அதுக்கப்புறம் கரும சனி, அதுக்கப்புறம் தான் 11ஆம் இடத்திற்கு சனி வருவார். இத்தனை வருஷம் காத்துன்னு இருக்கணும். நல்ல நேரத்தை விட்டுட்டீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் உங்களுடைய பல வருஷமாக இருக்கக்கூடிய ஆசைகளை கடினமாக உழைத்து அதற்குண்டான வெற்றி பாதையில் நீங்கள் போனீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா இருக்கலாம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்களுடைய வருங்கால வாழ்க்கை அதுவும் நல்லா இருக்க ஆரம்பிக்கும். நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. குரு சனி ராகு கேது 2.5 வருஷம் சனி பகவான், ஒரு வருஷம் மட்டும்தான் குரு பகவான். அந்த குரு பகவான் கூட ஒரு வருஷம் பூரா நல்லது செய்கிறதில்ல. அவர் பயிற்சி பெறுவார், 5 மாதம் நல்லது செய்வார், அதுக்கப்புறம் வக்கரம் பெற்றுவார், 5 மாதம் வரைக்கும் நல்லது செய்ய மாட்டார். அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு முன்னாடி அவர் மற்றொரு வீட்டுக்கு போகக்கூடிய பலன்களை கொடுப்பார். ஆனால் சனி பகவான் வக்கரம் பெற்றாலும் 2.5 ஆண்டு காலங்கள் நிலையாக நின்று வழியை செய்வார். ஒரு மனுஷன் முன்னேற்றம் அடைகிறது கடினமாக உழைத்தாலும் பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் அமர்ந்திருக்கும்போது நீங்கள் முயற்சியும் கடினமான உழைப்பும் அது மட்டும் இல்லாமல் எதையாவது செய்து சாதிக்க வேண்டும் என்கின்ற வைராக்கியத்துடன் நீங்கள் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.
முன்னேற்றம் நிச்சயம். அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும். நாளை வீணாக்காமல், நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய வாழ்க்கைக்காக போராடுங்க. சனி பயிற்சி போட்டாச்சு, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இருக்குது. அதிலும் இன்னும் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்கிறதுன்றதை பொறுமையாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். கேட்டு பயன்பெறுங்க. வாழ்க்கையில் நல்ல நேரமும் நல்ல மனிதர்களும் என்னாலும் பக்கத்திலே இருக்க மாட்டாங்க. அவங்கள தக்க வைத்து கொள்வது, அவங்கள காப்பாற்றி கொள்வது உங்களுடைய கரங்களில் தான் கிரகங்கள் ஒப்படைக்கும். இந்த நல்ல நேரத்தை வீணாக்காதீங்க. ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் உங்களுடைய எதிர்காலத்திற்காகவும் நீங்கள் செய்ய வேண்டியது எதுவோ மெல்லமாக சிந்தித்து பொறுமையாக செய்து சிந்தாமல் சிதறாமல் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை தேடிக்குங்க. நிறைய நற்பலன்கள் சொல்லலாம். அது உங்கள் ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கணும். ஒரு சிலருக்கு பாதக தசாவாக இருக்கும். நம்ம சொல்லும்போது என்னவோ சொல்கிறாங்க, எது நடக்க போகுதுன்ற அளவுக்கு ஒரு விரக்தி வரும். தசா நல்லா இருந்தால் நான் சொன்னதை விட இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை குரு, சனி, ராகு கேதுக்கள் அனைவருமே தருவார்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.